பாலாவுடைய சேவை ஓயாது போல் இருக்கே. மக்களுக்காக வீதியில இறங்கி வேலை செய்த நடிகர் என்னன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ரியாலிட்டி ஷோக்கள் பல திறமையான கலைகளை கொண்டிருக்கக்கூடியவர் தான் KPY Bala. Vijay டிவில ரியாலிட்டி நிகழ்ச்சின்னு சொன்னா மக்கள் மனதை கவர்ந்த நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் சிவகார்த்திகேயன், அவர் வழியில நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்ப பாலாவும். காமெடி நிகழ்ச்சியில ஆரம்பத்துல பெருசா வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. பிரியங்காவுடைய சிபாரிசு தான் பாலாவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது. பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சென்னைக்காக வந்து உள்ள போயிட்டு நடிக்கலாம், ஏதாவது பண்ணிடலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அமுதவாணன் வீட்டுக்கே டைரக்டா போயிடுறாரு. அண்ணா உங்களை தான் நான் நம்பி வந்திருக்கேன்னு சொல்ல அமுதவாணனாலையுமே இவரை மறுத்து வீட்டை விட்டு அனுப்ப முடியல. ஏதோ ஒரு சூழ்நிலையில சரி இவனுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு நினைக்க அப்படியே அந்த நட்புன்றது பரவி பெருசா போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ரியாலிட்டி ஷோல ஆரம்பிச்சு விஜய் டிவி நிகழ்ச்சிகள்ல தொடங்கி சின்ன சின்ன ஷோக்களும் கலக்கியிருக்காங்க. அத்தோட இப்ப தனிப்பட்ட வாழ்க்கையில மக்களுக்கு சமூக சேவைகள்ல ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய உதவியும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி சென்னையில பெய்திருக்கக்கூடிய அந்த பெருமழை இருக்கு இல்லையா, அதுல மக்களுக்கு உதவி இருப்பாரு போல பாலா. அது மட்டும் இல்லாம பாலா தானே நேர்ல வந்து சேதமடைஞ்ச சாலையை பார்த்துட்டு ஜல்லிக்கல்ல கொட்டி சாலைகளை சீரமைச்சிருக்காரு. பாலாவுடைய இந்த சமூக சேவை முயற்சி தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நிறைய கான்ட்ரவர்சிஸ் பாலாவை சுத்தி போயிட்டு இருக்கு. அவர் ஹெல்ப் பண்ணனால அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் பத்தி நிறையவே கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அது சரியா தப்பா உண்மையா பொய்யா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் பாலாவுடைய அந்த இயல்புன்றது நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ பாலாவை பத்தி சொல்லணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு மழை வெள்ளம் வந்த புயல் வந்த சமயத்துல ஹெல்ப் பண்ணது, நிறைய பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்காரு, ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரு, வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. அது போக அபிநய்க்கு இறந்து போறதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டு வாடகையை கொட்டி அவருக்கான மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பிட்ட அளவுக்கு 1 லட்சம் வரைக்கும் ஒருத்தருக்கு புரட்ட முடிஞ்ச அளவுக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்காரு. ஸோ பாலாவுடைய அந்த இயல்புன்றது நிறைய பேரை ரசிக்க வச்சிருக்கு. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.